ரெண்டாயிரத்தி நாற்பதில் இயந்திர அறிவுலாம் செயலிழந்துரும். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வரப்போகுது. அப்போது வந்து நம்ம வந்து உப்பெல்லாம் கிடைக்காது. உப்பு வந்து கடற்கரையில் வண்டியில் ஏற்றி நம்மளை யாரும் வியாபாரம் பண்ண மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் பணம் என்கிற நடைமுறை கிடையாது, வியாபாரம் என்கிற நடைமுறை கிடையாது. அப்படி இருக்கும்போது உப்பெல்லாம் கிடைக்காது. அப்புறம் உப்பு இல்லைன்னா நம்ம வந்து அரிசி இதெல்லாம் சாப்பிட முடியாது. அரிசி சாப்பிடணும் அப்படின்னா, அரிசி சோறெல்லாம் சாப்பிடணுன்னா அதுக்கு உப்பு தேவை. உப்பு வச்சு இந்த குழம்பெல்லாம் வச்சா தான் அதை சாப்பிட முடியும். உப்பு கிடைக்கலன்னா கண்டிப்பாக நம்ம அரிசி சோறெல்லாம் சாப்பிட முடியாது. அப்போ அரிசியும் சாப்பிட மாட்டாங்க. அது நோயை வேறு தரக்கூடியது. அரிசி சாப்பிட்டா நோய் வரும் அப்படிங்கிற விழிப்புணர்வும் மனிதர்களுக்கு இப்போ படிப்படியாக வர ஆரம்பிக்கும். அப்புறம் எல்லோரும் வந்துடும். அப்புறம் வந்து அதனாலேயும் நோய் வரும் என்பதாலேயே இந்த மாதிரி அரிசி, கோ கேழ்வரகு, கோதுமை இந்த மாதிரி உணவு, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர் இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அப்போ எதிர்காலத்தில் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வரப்போகுது. அந்த வாழ்க்கையில் மனிதர்கள் காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பருப்புகள், பயிர்கள், கடலைகள், காளான், இலைத்தழைகள் இதைத்தான் சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிடும்போது அதை வந்து வெறும் காய்கறியை பச்சையாக சாப்பிட்றதுக்கு, வெண்டைக்காவை பச்சையாக சாப்பிடும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நிறைய சாப்பிட்டாக வேண்டியிருக்கு. அதே நேரத்தில் அப்போ தான் உடம்புக்கு தெம்பு இருக்கும், அப்போ தான் ஒருத்தர் மகிழ்ச்சியாக வாழ முடியும். அப்படி இருக்கும்போது இந்த சாப்பாடு இருக்குல்ல, இந்த உப்பு இல்லாத சாப்பாடு, உப்பு கிடைக்காது, உப்பும் சாப்பிட, உப்பு நோய்களுக்கு காரணம். அதனாலேயும் உப்பை தவிர்த்துருவாங்க. நீ தவிர்த்தாலும் தவிர்க்கலைனாலும் உனக்கு உப்பு ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இந்த இயந்திர அறிவுலாம் செயலிழந்த அப்புறம் அது கிடைக்காது. அப்போ உப்பு இல்லாமல் இந்த மாதிரி காய்கறிகள், பச்சை காய்கறிகள், இலைத்தழைகள் இதெல்லாம் சாப்பிடும்போது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இலைத்தழைகளெல்லாம் சாப்பிட வேண்டிய அவசியம் இருக்கும். ஏன்னா வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு பழங்களோ காய்கறிகளோ கிடச்சிக்கிட்டே இருக்காது. ஒவ்வொரு வருஷம் முழுசும் ஒவ்வொரு நாளும். அப்போ மற்ற நாள்களில் ஏன்னா காய்கறிகளோ பழங்களோ சீசனில் தான் கிடைக்கும். மற்ற நாள்களில் என்ன பண்ணுறது, வயிறு நிரப்பணுமே, அப்போ என்ன பண்ணுறது? அப்போ இலைத்தழைகளை சாப்பிட வேண்டிய அவசியம் இருக்கும். அப்போ இலைத்தழைகளை சாப்பிடும்போது அப்போ வயிறை வேறு நிரப்பாகணும். அப்போ சாப்பிட்றத வேறு ஆர்வமாக பண்ணி ஆகணும். ஏன்னா அப்போ தான் வந்து உடம்புக்கு தெம்பு கிடைக்கும். சாப்பிட்டா தான் உடம்பு தெம்பு கிடைக்கும். அப்படி இருக்கும்போது சாப்பாடை வந்து இந்த மாதிரி சாப்பாடு இப்போ கஷ்டமாக மாறி போச்சு. இலைத்தழைகள், வெண்டைக்காய், தக்காளி பழம் இந்த மாதிரி பச்சையாக சாப்பிட வேண்டியிருக்குது. தீப்பெட்டி வேறு அந்த காலத்தில் கிடைக்காது ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம். அப்படி இருக்கும்போது ஒரு அதை சுவாரஸ்யமாக சாப்பிட்டாகணும். ஒரு சாப்பாடுங்கிறத சுவாரஸ்யமாக மாற்றி ஆகணும். சாப்பிடுவதற்கான ஆர்வத்தை தூண்டினா தான் சாப்பிட முடியுங்கிற நிலைமை எதிர்காலத்தில் வரப்போகுது. இன்றைக்கி நமக்கு உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்றதுனால அது எல்லாத்துக்கும் சாப்பிட்றதுக்கு அடிமை ஆகிட்டாங்க. ஆர்வம் என்ன, ஆர்வத்தையும் கடந்து இன்றைக்கி சாப்பிடுவதற்கான ஆர்வத்தையும் கடந்து இன்றைக்கி அடிமை ஆகிட்டாங்க. இன்றைக்கி உப்பு இல்லைன்னா நமக்கு எப்படி சாப்பாடு வெறுப்பை தருமோ அதுபோல் தான் ரெண்டாயிரத்தி நாற்பது உப்பு இல்லைன்னா என்ன ஆகும், சாப்பாடு நமக்கு வெறுப்பை தரும். ஒரு சாப்பாட்டில் உப்பு போடலைன்னா அந்த சாப்பாடு நமக்கு வெறுப்பை தரும். அதுபோல் தான் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் உங்களுக்கு உப்பு கிடைக்காது. அப்படிங்கும்போது மனிதனுடைய உணவு முறையில் ம மனிதர்களுக்கு ஒரு வெறுப்பு ஏற்படும். அப்போ சாப்பிடுவது கொஞ்சம் குறைஞ்சிரும். அப்போ சாப்பிடணுங்கிற அந்த ஆர்வத்தை அதிகப்படுத்தணும்னா அப்போ அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ வெ வெண்டைக்காவா அது பச்சையாக சாப்பிட்றது, செ சில உணவுகளை பச்சையாக சாப்பிட்லாம். ஏன்னா வெண்டைக்காய்னா நாலு வெண்டைக்காய் சாப்பிட்லாம். அப்போது ஒரு இலைத்தழைகளை கொஞ்சமாக சாப்பிடணும். அப்போ அதோடு சேர்த்து நிறைய பொருட்களை சேர்த்துப்பாங்க. உதாரணத்துக்கு இப்போ வெண்டைக்காவா தக்காளியாக தனித்தனியாக சாப்பிடாம தக்காளியை எல்லாம் கொஞ்சம் பிச்சு போட்டு, ஏன்னா நறுக்கிறதுக்கு நம்மக்கிட்ட இப்போ கத்தி இருக்குது. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த கத்தி அருவாமனைலாம் நமக்கு ஒரு ஐநூறு வருஷத்துக்கு அப்புறம் கிடைக்காது. அப்போ என்ன பண்ணுவாங்க, தக்காளி எல்லாத்தையும் பிச்சு போட்டு வெண்டைக்காயை உடச்சி போட்டு அதில் கொஞ்சம் இலைத்தழைகளை போட்டு லைட்டாக லைட்டாக மிளகாவையும் அங்கங்கே போட்டு அப்படியே கூட சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி எதெல்லாம் சாப்பிடுவதற்கான ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தும். ஏன்னா எதிர்காலத்தில் வந்து உப்பு இல்லாதனால, உப்பு கிடைக்காதனால உப்பும் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற விழிப்புணர்வு வேறு இருக்குது. ஏன்னா அது நோயை தரக்கூடியது. அப்படி இருக்கும்போது அப்போது சாப்பிடுவதற்கான ஆர்வத்தை ஏற்படுத்தி ஆகணும். ஏன்னா உணவு முறை அவ்வளோ வெறுப்பாக மாறிடக்கூடாது. சாப்பிட்டாகணும். சாப்பிட்டா தான் உடம்புல தெம்பு, தெம்பு இருந்தால் தான் மகிழ்ச்சியாக வாழ முடியும், பேச முடியும், சிரிக்க முடியும், நடக்க முடியும், விளையா விளையாட முடியும், ஆட முடியும், குனிஞ்சு நிமிர்ந்து வேலை பார்க்க முடியும். அப்போ அதுக்கு சாப்பிடணும். சாப்பிடுவதற்கான, ஆனால் சாப்பாடுங்கிறது வெறுப்பை தருவதாக இருக்கிறது. ஏனென்றால் எதிர்காலத்தில் உங்களுக்கு உப்பெல்லாம் இருக்காது, தீப்பெட்டியெல்லாம் இருக்காது, எல்லாத்தையும் சமைச்சும் சாப்பிட முடியாது, நீங்கள் நினச்ச உடனே சமைக்கவும் முடியாது. இப்படிப்பட்ட பிரச்சனையெல்லாம் வரப்போகுது. அப்படி இருக்கும்போது சாப்பிடுவதற்கான ஆர்வத்தை ஏற்படுத்துவதற்காக இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்ற உணவில் வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு உணவை தனித்தனியாக சாப்பிடாம, இப்போ வெண்டைக்காவா தக்காளியாக பிச்சு போட்டு அதில் கொஞ்சம் இலைத்தழைகள், கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை இப்படியெல்லாம் போ போட்டு கொஞ்சம் கீரையெல்லாம் பிச்சு போட்டு பச்சையாகவே ஒன்றா அப்படி கலந்து அதை சாப்பிட்றது. அப்போ அதை சாப்பிடுவதற்கான ஆர்வம் அதிகரிக்கும். இதில் ஒரு புதுமையும் இருக்குது. இது புதுசாக எப்போதும் ஒரே மாதிரி பண்ண மாட்டாங்க. அதில் இதோட சேர்ப்பாங்க, தக்காளி பழத்தோட சில டைமில் வந்து வேற ஒரு வேற ஒரு பழத்தை சேர்ப்பாங்க. ஒரு மாதுளம் பழத்தை உடச்சி போட்டு அதோட ப அது மாதுளம் பழத்தையும் சேர்த்து அந்த மாதிரி சாப்பிடுவாங்க. வாழைப்பழத்தோட எதையா வேறு எதையா சேர்ப்பாங்க. வாழைப்பழத்தை தனியாக சாப்பிடுவாங்க. அதே நேரத்தில் எதெல்லாம் சாப்பிட்றது கஷ்டமாக இருக்கோ அதோட அந்த வாழைப்பழத்தை சேர்த்துப்பாங்க. இலைத்தழைகள் ஏதாவது கொத்தமல்லி தழை கொஞ்சம் நிறையா இருக்கும், ஒரு கைப்பிடி நிறைய எடுத்து வாழைப்பழத்தோட சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் நிறைய சாப்பிடலாம் அப்படின்னு அவங்க நிறைய சாப்பிடுவதற்காக இது போன்ற முயற்சிகளில் ஈடுபடுவார்கள். நீ இப்போ இன்றைக்கி பண்ணுறாங்கல்ல, அதே மாதிரி தான் இன்றைக்கி யாரும் எல்லாம் இன்றைக்கி எதுக்கு நம்ம சமைக்கிறோம், பல பொருட்களை ஒன்றா போடுறோம் அப்படி அப்படின்னா சாப்பிடுவதற்கான ஆர்வத்தை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த மாதிரி பல பொருள் பல உணவுப் பொருட்களை ஒன்றாக கலந்து ஒரு புதிய உணவு தயாரிக்கிறோம், ஒரு டிஷ்ஷு தயாரிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்களா, அது மாதிரி தான். அப்போ எதிர்காலத்தில் உப்பெல்லாம் உப்பெல்லாம் எடுத்துக்க மாட்டாங்க, கிடைக்கவும் கிடைக்காது.
அப்போ தீ நினச்சா தீ நீங்கள் நெருப்பை பற்ற வைக்க முடியாது, தீப்பெட்டி கிடைக்காது. அப்படி இருக்கும்போது அவங்க இப்போ அதே நேரத்தில் நிறையாவும் சாப்பிட்டாகணும். சாப்பாடுங்கிறது வந்து வெறுப்பை தருவதாக இருக்கும் கண்டிப்பாக. எதிர்காலத்தில் உணவுக்கு அடிமையாக மாட்டாங்க. ஏன்னா உப்பு இருக்காது, உப்பு பயன்படுத்தவும் மாட்டாங்க, நெருப்பும் இருக்காது, நெருப்பும் அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் அவங்க சாப்பிடவும் மாட்டாங்க. அப்போ காய்கறிகள், பழங்கள், கீரைகள், இது போன்ற இலைத்தழைகள், பருப்புகள், கடலைகள், காளான், இந்த உணவுகளை மட்டும். தேன்லாம் எடுத்துக்க மாட்டாங்க. தேனும் நோயை தரும். தேன் தேனீக்களுக்கான உணவு அது. பாலும் எடுத்துக்க மாட்டாங்க. பால் வந்து கன்றுக்குட்டிக்கான உணவு. கன்றுக்குட்டியோட கன்றுக்குட்டிக்கான அந்த உணவை போய் திருடக்கூடாது, நேர்மையாக இருக்கணும். அது அந்த வகையில் அதை சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டா நோயும் வரும், பால் சாப்பிட்டாலும் நோய் வரும். இப்படி மனிதர்கள் வந்து இதைத்தான் சாப்பிட வேண்டும், மனிதர்களுக்கான சில உணவுகள் இருக்குது, அதைத்தான் சாப்பிட்டே ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் வந்து எதிர்காலத்தில் மனிதர்கள் உணர போகிறாங்க. அப்படி இருக்கும்போது இதைத்தான் சாப்பிட்ட சாப்பிட்டே ஆக வேண்டும், இதை தவிர வேறு எதுவும் சாப்பிடக்கூடாதுங்கும்போது அந்த உணவுகளை ஆர்வமாக சாப்பிடணும். ஏன்னா அந்த உணவுகள் கண்டிப்பாக மனிதர்களுக்கு வெறுப்பை தருவதாகத்தான் இருக்கும், சாப்பிடுவதற்கான ஆர்வத்தை தருவதாக இருக்காது. அப்போ அந்த உணவுகளை சாப்பிடும்போது தனியாக சாப்பிடாம பல உணவுகளை ஒன்றோட ஒன்று கலந்து சாப்பிடும்போது சாப்பிடுவதற்கான ஆர்வம் அதிகரிக்கும். நீ வந்து இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ ஏதாவது ஒரு உணவு, அதான் சும்மா வெண்டைக்காய் எனக்கு ச டக்குன்னு ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது. சரி, வெண்டைக்காய் இருக்குது, அதோட வெண்டைக்காய் வந்து பச்சையாக கடிச்சு சாப்பிட்டா ரெண்டு சாப்பிடலாம். அதே வந்து அதோட வேறு ஏதாவது இனிப்பான பழங்களை சேர்த்து சாப்பிடும்போது அதில் இன்னொரு கொத்தமல்லி தழை அல்லது கருவேப்பிலை அதையும் சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரியெல்லாம் அவங்க யோசிப்பாங்க. அதிகமாக சாப்பிடுவதற்காக அவர்கள் முயற்சி செய்வாங்க. ஏன்னா அதிகமாக சாப்பிட்டாகணும். அதிகமாக சாப்பிட்றது எதிர்காலத்தில் சாத்தியமில்லாத விஷயம். ஏன்னா அந்த அளவுக்கு உணவு என்பது அடிமைப்படுத்தாத ஒன்றாக, ஆர்வத்தை தராத ஒன்றாக ஒன்றாக மாறப்போகிறது. ஆனால் அது கண்டிப்பாக ஆரோக்கியத்தை தரும். எதிர்காலத்தில் சாப்பிட்ற உணவு கண்டிப்பாக ஆரோக்கியத்தை தரும். காரணம், அதில் வந்து உப்பு கிடைக்காது, அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய், தேன் இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அப்போ இதையெல்லாம் த மாமிசம் இதெல்லாம் சாப்பிட மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், நெய்லாம் சாப்பிட மாட்டாங்க. அப்போ இதையெல்லாம் தவிர்த்துட்டு காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள் இதெல்லாம் சாப்பிட்ணும் அப்படின்னா, கிழங்குகள், இலைத்தழைகள் இதெல்லாம் சாப்பிட்ணும் அப்படின்னா அதை வந்து நீ வெறுமனே வந்து சும்மா பச்சை பச்சையாக தனித்தனியாக சாப்பிடும்போது நமக்கு சாப்பிடுவதற்கான ஆர்வம் குறையும், வெறுப்பாக மாறிடும். வெறுப்பு ஏற்படும் போது சாப்பாடு சாப்பிட்றது குறையும் போது என்ன ஆகும் அப்படின்னா உடம்புல ஆற்றல் குறையும். உடம்புல வந்து ஆற்றல் குறையும், ஆற்றல் தெம்பு குறையும், உடல் வளர்ச்சி பாதிக்கப்படும். அப்போது சாப்பிடுவதற்கான ஆர்வத்தை ஏற்படுத்துவதற்காக பல உணவுகளை ஒன்றாக சேர்ந்து ஒரு புதிய உணவு தயார் செய்வது. ஏன்னா நினச்சா அவங்களுக்கு நெருப்பு பற்ற வைக்க முடியாது எதிர்காலத்தில். அப்படி இருக்கும்போது நெருப்பு பற்ற வைக்க கஷ்டப்பட்டு பற்ற வச்சா கூட வேக சில பொருளை வேக வச்சு அதோட இன்னொரு பொருளை சேர்த்து இன்னொரு உணவை சேர்த்து இந்த மாதிரி புதிய உணவுகளை கண்டுபிடிக்கிற முயற்சி இனிமேல் எதிர்காலங்களில் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கு பேர் தான் நம்ம சமையல்னு சொல்கிறோம். சமையல்னு சமையல் என்பது எதற்காகனா சாப்பிடுவதற்கான ஆர்வத்தை அதிகப்படுத்துவதற்காக தான். இன்றைக்கி வந்து உப்பெல்லாம் இருக்கிறதுனால நம்ம இன்றைக்கி சாப்பிடுவதற்கான ஆர்வத்தையும் அது அளவுக்கு அதிகமாக அதிகமாகி போய் இன்றைக்கி சாப்பாட்டுக்கு நம்ம அடிமையாயிட்டோம். அதுக்கு உப்பு காரணம், இந்த அரிசி கேழ்வரகு, மாமிசம், மீன், முட்டை, இந்த செயற்கை உணவுகள், நோய்களை தருகிற இந்த உணவுகள் காரணம். இந்த உணவுகளை நாம் தவிர்த்து விட்டு நாம் வந்து உணவு உண் உண்ணும்போது நமக்கு வர இருக்கிற ஒரே பிரச்சனை, அந்த உணவுகள் நமக்கு வந்து உணவு மீதான வெறுப்பை ஏற்படுத்தி சாப்பிடுவதற்கான ஆர்வத்தை குறைத்து விடும். அதே நேரத்தில் கண்டிப்பாக நோய்களை தராது, ஆரோக்கியத்தை தான் தரும். அதனால் சாப்பிடுவதற்கான ஆர்வத்தை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சமைக்கிற உணவு பல உணவுகளை ஒன்றாக கலந்து அதில் புதிய ஒரு சுவையை உருவாக்கி அதை உண்ணுகிற ஒரு வழக்கம் எதிர்காலத்தில் கண்டிப்பாக வரும். இது இன்றைக்கும் இருக்குது, அது எதிர்காலத்தில் இருக்கும். மனித வாழ்க்கையில் அது என்றைக்குமே இருக்கும். சும்மா வெறுமனே பச்சை பச்சையாக சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. வெண்டைக்காய்னா வெண்டைக்காய் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, தக்காளினா தக்காளியை தனியாக சாப்பிடுவாங்க. அப்படிலாம் இல்லாமல் ஒரு தக்காளி பறிக்கிறாங்களா, வெண்டைக்காய் எடுக்கிறாங்களா, அல்லது கொஞ்சம் பச்சை மிளகா, இதெல்லாம் ஒன்றா கலந்து இதில் வேறு ஏதாவது பழங்களை போட்டு அதை சாப்பிட்டா எப்படி இருக்கும், இந்த மாதிரி புதுசாக கண்டுபிடிக்கிறது, ஒரு புதுமை தேடுறது, உணவுலேயே ஒரு புதுமை. இது வந்து உணவுலேயே ஒரு புதுமையான ஒரு விஷயத்தை தேடுற அந்த அணுகுமுறை, அந்த ஆர்வம் என்பது கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் மனிதர்கள் அதை பின்பற்றுவார்கள். அது மனிதர்களுக்கு தேவை. உணவு மீதான ஆர்வத்தை அதிகப்படுத்துவதற்காகவும், ஆர்வத்தை அதிகப்படுத்தி அதிக உணவுகளை சாப்பிட்டு உடலை தெம்பாக வைத்துக்கொண்டு அதன் மூலம் அந்த தெம்பை வச்சுக்கிட்டு தான் அவங்க மகிழ்ச்சியாக வாழ முடியும். மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு உடம்புக்கு தெம்பு தேவை. அதே நேரத்தில் உடம்புல தெம்புனா நிறைய சாப்பிட்டாகணும். சாப்பாடு என்பது வெறுப்பை தருவதாக இருக்கும்போது எதிர்காலத்தில் உப்பெல்லாம் சேர்க்காதனால உப்பெல்லாம் சேர்க்க மாட்டாங்க. ஆனால் அது வெறுப்பை தருவதாக மாறிவிடக்கூடாது. தேன்லாம் சேர்க்கக்கூடாது, பால் சேர்க்கக்கூடாது, தயிர் சேர்க்கக்கூடாது. அப்படிங்கும்போது அது வெறுப்பை தருவதாக அந்த சாப்பாடு மாறி சாப்பிடுகிற வழக்கம் குறைந்து விடக்கூடாது. சாப்பாடு என்பது குறைந்து விடக்கூடாது. அதனால் உடல் வளர்ச்சி பாதிக்கப்படும். அதனால் சாப்பிடுகிற ஆர்வத்தை அதிகப்படுத்துவதற்காக பல உணவுகளை ஒன்றோடு ஒன்றை கலந்து ஒன்றோடு ஒன்று கலந்து ஒரு புதிய உணவை தயார் செய்கிற அந்த சமையல் கலை அது வந்து எதிர்காலத்தில் கண்டிப்பாக இருக்கும். எதிர்காலத்தில் தான் கண்டிப்பாக அது தேவை. இன்றைக்கி வந்து அதே சமையல் கலை இன்றைக்கி சமையல் உணவுகளுக்கு நம்ம அடிமையாயிட்டோம். அது காரணம் உப்பு, நோய்களை தருகிற அந்த உப்பு, அரிசி, கேழ்வரகு, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், தேன், இதெல்லாம் சேர்றதுனால இதெல்லாம் நோய்களை தரக்கூடிய இதெல்லாம் சேர்றதுனால அது அதோட சுவை என்பது நமக்கு அடிமைப்படுத்துவதாக மாறுகிறது. அடிமைப்படுத்தி நம்மை நோயாளியாக மா மாற்றி விடுகிறது. இப்போ எதிர்காலத்தில் நம்ம வந்து உணவில் கட்டுப்பாடாக இருக்கணும். மனிதர்கள் எதை சாப்பிட வேண்டுமோ அதை மட்டும்தான் சாப்பிட வேண்டும். அந்த மனிதர்கள் சாப்பிடக்கூடிய அந்த உணவுகளை மட்டும் ஒன்றோடு ஒன்று கலந்து ஒரு புதிய உணவுகளை தயார் செய்கிற ஒரு சமையல் கலை என்பது கண்டிப்பாக எதிர்காலத்தில் அது நமக்கு தேவை. அப்போ தான் மனிதர்கள் அதிகமாக சாப்பிடுவதற்கான வாய்ப்பு எதிர்காலத்தில் இருக்குது. சாப்பிட்டா தான் மகிழ்ச்சியாக வாழ முடியும், தெம்பாகவும் வாழ முடியும்.